இராணுவத்தினருக்கு வந்து இப்போ வந்து பொங்கலை கொண்டு போய் நம்ம பாருங்க. உண்மையில இதுதான் சந்தோஷம். இராணுவத்துக்கு நாங்கள் கொடுக்குறத ஓகே, இராணுவம் வந்து எங்களோட காணிகளை முழுமையாக விடணும்னு தான் மக்கள் அபிப்பிராயம் இருக்குது. பார்ப்போம் வந்து அது
எங்களுக்கு காணி இல்லை, நிலம் விட்டது பெரிய சந்தோஷம். அச்சம் வந்து வரலாம் போகலாம் இல்லை.
ஓகே, அது சரி, அது சரி, அது ஆ ஆ ஆ சரி, அது
எல்லாம் நிவர்த்தியா கொஞ்ச நாள் போக அவனுக்கு மென்டாலிட்டி மாறும். இப்போ சந்தை உணர்வோட பார்த்துட்டு இருப்பாங்க. உள்ளுக்க போய் வேற வழி கிடைக்க எதிர்வரும் காலத்தில் அவங்கள்ட்ட மென்டாலிட்டி மாறும். ஓகே சரியன்ட்டு.
இந்த ரோட்டு மட்டும் விட்டதுக்கே எங்கட மக்கள் இவ்வளோதில் சந்தோஷப்படுகிறார்கள். ஆனால் இதுக்கு மத்தியில் எங்கட காணிகள் இவ்வளோ காணிகள் நிறைய இருக்குது. இந்த காணிகளில் விட்டு எங்கட மக்கள் அந்த காணிகளில் இருக்கிறதா இருந்தால் இதை விட இன்னும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு வந்திருக்கிறீங்களா? எப்படி இருக்குது இந்த இடங்களை உங்களை பார்க்குறது, பழைய நினைவுகளை மீட்கிறது?
அது எங்களோட வீடுகளில் தோட்டங்கள் அது என்ன ஒரே கவலை, அழுக வரும். என்ன செய்கிற, எங்களோட பெரிய வீடு.
அதானா? ம் ம் ஆ சொல்லிட்டு
நான் 1982ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு போனேன். நான் இன்றைக்கு தான் இந்த பக்கம் வந்திருக்கிறேன்.
ஆ ம்
இதுவரை காலத்தில் சந்தோஷம். ஆனால் எங்களோட காணிகள் என்ன தோட்டம் செய்யணும் போல பார்க்க.
பாருங்கள், அதில் பொங்கி கொண்டிருக்கிறோம். வந்து நிறைய மக்கள் வந்திருக்கிறோம். பெரும்பாலும் வந்து இந்த வசாவிளானில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் வந்திருக்கிறோம். பாருங்கள், ரோட்டுகள் எல்லாம் ஃபுல்லாகவே மக்களாக இருக்குது பாருங்கள். Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது ரெண்டாவது பதிவாக இருக்க போது வந்து இந்த பலாலி வசாவிளான் காணி வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு முதலாவது பதிவில் வந்து இந்த பாதைகள் எப்படி வாரது, என்ன மாதிரி இருக்குது, எவ்வளோ இடங்கள் வெற்று கண்ட விஷயத்தை காட்டினாங்க. தற்போது வந்து இதில் வந்து ஒரு பொங்கல் ஒன்று பொங்கி வந்து மக்கள் வந்து அவர்கள சந்தோஷத்தை வந்து கொண்டாடி கொண்டிருக்கணும். இது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலி தான் அது அமைய போது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பாருங்கள் என்னென்ன நிகழ்வு நடக்குது, மக்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்கலாம். நிறைய மக்கள் வந்திருக்கிறோம், அவையிட்ட கலந்து ஆலோசிக்கலாம். எப்படியான விஷயங்களை அவைய சொல்லினோம், தாங்கள் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்து வேண்டிய விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பாருங்கள் காணொலிக்கு. இதில் வந்து முன்னுக்கு பொங்கலுக்குரிய ஆயுதங்களை செய்து கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இந்த பானை இதெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்தி கல்லெல்லாம் எடுத்து அடுக்கி எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கொண்டு நிற்கணும். இதில் பாருங்கள், முன்னுக்கு பானை எல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி கொண்டிருக்கணும். பொங்கல் பொங்க போயினோமா பாருங்கள், நெருப்பு கொளுத்தினோம் பாருங்கள். இதில் பொங்கல் பொங்க போயினோம் பாருங்கள். அடுப்பு மூட்டியாச்சுது முன்னுக்கு. இதில் பானை வைக்க போயினோம் பாருங்கள். இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறோம். வந்து அரசாங்கத்தை சார்பான ஆக்கள் நிறைய பேர் வந்து நிற்கிறோம் பாருங்கள். தேங்காய் இருக்குது.
விளையாடின இடங்கள் எல்லாம் எவ்வளோ சந்தோஷம் மற்றவர்கள் அனுபவிக்க. ஆனால் எங்களை எவ்வளோ வீடு, எந்த தெரு இதெல்லாம் எவ்வளோ வீடு பிரமாண்டம். ஆனால் உங்களுக்கு தெரியாது எவ்வளோ வீடு. ஆனால் மக்களை விட போகணும்.
என்னண்டா முடிஞ்சு படிப்படியாக எல்லாம் நிவர்த்தியாகும்.
ஓகே, அது சரி, அது சரி, அது ஆ ஆ ஆ சரி, அது
கொஞ்ச நாள் போக அவனுக்கு மென்டாலிட்டி மாறுப்ப சந்தை உணர்வோட பார்த்துட்டு இருப்பாங்க. உள்ளுக்க போய் வர வழி கிடைக்க எதிர்காலத்தில் அவங்கள்ட்ட மென்டாலிட்டி மாறும். ஓகே சரியன்ட்டு அப்பேக்க அவங்களே இசைவாக்கம் அடைவாங்க. அந்த இசைவாக்கம் அடையக்க
வரேன் வர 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 வருமண்டம். இப்போ நான் இதால் போனோம். ஆனால் ஒரு ஆமியும் ஒரு வித்தியாசமாக எங்களை பார்க்க ஆக்களும் இலவசமாக பாட்டு. இதுதான் நாங்கள் நெடுகலும் எல்லா பாதை இந்த பாதை கூட கேட்க நான் ஒவ்வொரு நாளும் வந்து வந்து போகிறது தான். நான் பொழுதும் பேர் நல்லதாக அமையணும், நல்லதாக செய்யணும் மக்களுக்கு.
பழைய நிலைக்கு வரணும், நாடு முன்னேறணும், மக்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கணும்.
ஓ, நாடும் முன்னேற மக்களும் வந்தால் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். ஆ ரைட், அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம்.
அதுதான். ஓகே.
பாருங்க, இதில் முன்னுக்கு வந்து பானை வச்சாச்சு பாருங்க. முன்னுக்கு பாருங்க, மிகவும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொங்கல் ஒன்று நடக்குது. பின்னே பாருங்க, இதில் பொங்கி கொண்டிருக்கணும் வந்து நிறைய மக்கள் வந்திருக்கணும். பெரும்பாலும் வந்து இந்த வசாவிளானில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. பாருங்க, ரோட்டுகள் எல்லாம் ஃபுல்லாகவே மக்களாக இருக்குது பாருங்க. பாருங்க, இப்போ தேங்காய் அடிக்க போயினோம். இந்த பாதை தான் இப்போ விடப்பட்ட பாதை. இல்லை இப்போ தேங்காய் அடிச்சு விட போயினோம் பாருங்க. ரைட், அடிங்க தேங்காய் பாருங்க, அடிக்க விடாங்க விடாங்க விடாங்க, அடிச்சு விடாங்க. ரைட், வாங்க. அப்படியே பாருங்க, இங்கால வந்து அரிசியெல்லாம் கழுவி கொண்டு நிற்கிறேன் பாருங்க. முன்னுக்கு வாகனங்களை பார்த்தீங்களா, தடல் புடல் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு பார்த்தீங்களா? ஆமாம்.
ஓ,
ஓ, எந்த நீங்கள் இந்த இடம் தானே நீங்கள்?
நாங்கள் இதில் ஒரு காமையில் போக அரைக்க மேலே கிடக்கு.
ஓ ஓ
அது கொஞ்சம் தள்ளி ஒரு டேங்கி அடியில் இருக்குது. அதான் எங்களோட வீடு வாசல்.
ஆ ஆ ஆ
பழைய காலத்து வீடு வாசல் அதுதான்.
ஆ
இங்கே தான் சாமான் சக்கட்டுக்கு வாரது.
சரி.
பஸ் பிரியாணம் இதில் தான்.
ஆ
அந்த அளவுக்கு ஒரு பேக்கரி போட்டிருந்தவர்.
சரியா. இப்போ இதை நீங்கள் இருக்கிற இடம்?
அதிலே இருக்கிறோம் வந்து
ஆ, அதில் சரி சரி. ஆ ஆ ஆ இப்போ இந்த இடம் முதல்ல என்ன சந்தையாக இருந்ததோ?
அதிலே இருக்கிறோம். ஓ, இது சந்தை கட்டு.
ஆ, கிட்ட வச்சு கதைங்க. மற்ற சொல்லுங்கள் இடங்களை. அந்த காலத்தில் என்ன தொழில் செய்த நீங்கள், எப்படி இருந்த நீங்கள்?
நாங்கள் என்ன அது ஆம்பளை எல்லாமே கடத்தொழில் கிடக்கிற வேலையை பார்த்து போட்டு வீட்டோட இருக்கிறது தான்.
ஆ ஆ
இங்கே மீன் கொண்டு வந்து விற்கிறது.
ஆ
அந்த நேரம் சுகமாக கிடந்தது எல்லாம் செய்தோம். இப்போ இல்லை.
ஆ இப்போ எத்தனை வயது அம்மாவுக்கு?
75.
ஆ, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு காணி விடுபட்டது?
எங்களுக்கு காணி இல்லை, நிலம் விட்டாது பெரிய சந்தோஷம். அச்சமத்து வரலாம் போகலாம் எல்லாம் செய்யலாம். இப்போ மயிலட்டிக்கு நடந்து போய்த்தானே அந்த நாளையில் பஸ் ஏறினாங்க.
ஆ ஆ ஆ ம் ம்
இப்போ வேனை விட்ட பிறகு வாசல்ல நின்று ஏறி மயிலட்டிக்கு போகிறோம்.
ம்
அந்த வேனையும் தடை செய்தால் நடக்கத்தானே வேணும்.
ஏ சரியோ.
அப்போ இப்படி விட்டால் சுகந்தானே, 2 வருஷம் மூடும் தானே.
ம் ம் ம்
என்னென்ன செய்கிறது?
இதால் விட்டாலும் இப்போ நடக்கக்கூடியவைக்கு பிரச்சனை இல்லை. அதில் அம்மன் கோயில் அண்ணா வீதி அடியில் இறங்கி அப்படியேயும் போகலாம்.
ஆ இப்போ இந்த பாதை இதான் அந்த டீ சந்தின்றது என்ன?
ஓ, இதுதான் சந்தை.
ஆ ஆ பெரும்பாலும் இங்கே என்ன விவசாயமாக செய்தவை, கடல் தொழிலா?
நாங்கள் அறிய இதுதான் சந்தை. விவசாயம் முழுக்க தெற்கால, இது கடத்தொழிலாக்கள்.
ஓ ஓ ஓ ஆ ஆ இது வாடியாக இருந்ததா சந்தியாக இருந்ததா?
ஓ, சும்மா இது பிடிதுற சந்தை, மீன் விற்கிற சந்தை, வியாபாரி மாதிரி இருந்து விற்கிற சந்தை, பிடிதுற பதிவில் சந்தையாம்.
ஆ சரி. ஆ
நாங்கள் அறிய சொல்கிறவ சந்தை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் ஒரு கட்டிடம் கிடந்த
அதில் ஓ அதில் என்ன இருந்தது?
அது தீய சந்தை. இது மீன் சந்தை, அது தீய சந்தை.
ஆ ஆ ஆ ஆ
சும்மா சாதாரணமாக வந்து சாமான் சக்கட்டெல்லாம் பண்ணி கொண்டு போகக்கூடிய மாதிரி கடைகளும் கிடந்தது.
சரி சரி. ஆ ம் அம்மாவுக்கு என்ன பேர்?
சந்திரமணி.
எத்தனை வயதாகுது?
75.
75 வயதாச்சு. சரி அம்மா, சந்தோஷம், கண்ட சந்தோஷம்.
ஓ.
நன்றியா? நன்றி நன்றி. அண்ணா வணக்கம். எப்படி அண்ணா சுகங்கள்? இதில் வந்து பாருங்க, முன்னுக்கு மின்சார வாகனம் மட்டும் வருது பாருங்க. இதில் முன்னுக்கு இதில் போலீஸார் தான் மெயினாக நிற்கிறேன் பாருங்க. இந்த ரோடு தான் விடுபட்டுருக்குது. யாழ்ப்பாணம் வருது பாருங்க பஸ்ஸா. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன மாதிரி போகுது? உங்கள் காணி இருக்கா உங்களுக்கு இதுக்குள்ளே?
ஓ, எங்களுக்கு காணி இருக்குது, எத்தனை வீடுகள் கிடந்தது எல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களை இப்போ எங்களுக்கு ஒரு 6 பரப்பு காணி கிடக்கு.
எத்தனை ஏக்கர் காணி உங்களுக்கு இதுக்கு இருக்குது? ஆ
சின்னல்லேருந்து உங்கான் பிறந்து வளர்ந்து எல்லாம் விளையாட்டு போட்டியிலெல்லாம் நான் தான் ஃபஸ்ட் எங்களோட சமுதாயத்திலேயோ ஃபுட்பால்லையோ அது 60 65லேயே நாடகங்கள் அதுகள் இதெல்லாம் உண்டு போட்டி ராமா எல்லாம் நடத்துகிற பெரிய தேசம்தானே.
ஆ எத்தனாம் ஆண்டு இது? கடவுளையா? ஓ ஓ ஓ
90ஆம் ஆண்டு வலிக்கிட்டு இப்படி அல்லோலப்பட்டு இப்போ கூண்டாவில் இருக்கிறோம்.
ஆ
எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். எங்களுக்கு ஒரு எங்களோட வீடு வாழ விட்டா அது எங்களுக்கு ஒரு 6 பரப்பு காணி கிடக்கு.
ம் ம் உங்களுக்கு எத்தனை ஏக்கர் காணிக்கிட்ட இருக்கு உள்ளுக்கு? 6 பரப்பு இருக்கு. ஆ ஆ பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியப்படுத்திருக்கிறீங்களா?
ஓ, எல்லாம் தெரியப்படுத்துக்கிறார்.
வரையணுமா? இப்போ இப்போ கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறீங்களா?
ஓ, வராங்கள்.
எப்படி இருக்குது இந்த இடங்களை உங்களை பார்க்குறது, பழைய நினைவுகளை மீட்கிறது?
அது எங்களோட வீடுகளில் தோட்டங்கள் அது என்ன ஒரே கவலை, அழுக வரும். என்ன செய்கிற, எங்களோட பெரிய வீடு முந்தி நான் 50 ரூபாய்க்கு சிமெண்ட் வாங்கி பெரிய வீடு கட்டினாங்க.
அதானே. ம் ம் ஆ ஆ
இப்போ வீடும் இல்லை வாசலும் இல்லை, இப்படியே அங்கே தோட்டங்களை செய்து கொண்டு இருக்கணும் தம்பி.
ம் அதான்.
எங்களே இல்லை இல்லை, சொந்த வீடு தான்.
இந்த வாடகை வீட்டுக்கு தான் இருக்கிறீங்களா இல்லாட்டி தெரிஞ்சாங்க?
மனித இடம் தானே.
ஆ ஆ ஆ இருந்தாலும் இங்கே இருந்த இது மாதிரி வராது.
நேரம் அதிலேருந்து வராது வராது. ஐயோ, ஸ்போர்ட் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் தான் எங்கள் சமுதாயத்தில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பள்ளிக்கூடம் கிடந்தது கேம்புக்கு முந்தி பள்ளிக்கூடம் கேம்ப் தானே இருந்தேன். விட்டாங்கள் என்ன இந்த கடத்தலுக்கு army கேம்பை போட்டால் army கேம்ப் இப்போ பெருசாகி இப்போ எங்களை தள்ளுபடியாக்கி இப்போ நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம்.
ம் ஒழிப்பிட்டேன். ம் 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 சரி, வேறு என்ன?
என்ன சார் வேறு என்ன? நன்றி.
நன்றி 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 நன்றி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அரிசியாக போடுங்க, அரிசியாக போடுங்க. பால் வழியாக போகுது, வழியில் தண்ணி வழிஞ்சிட்டுதா?
ஆனந்தத்தை வெளிப்படுத்துகிறோம் எங்களோட சந்தோஷமா. எங்களோட 35 வருஷத்துக்கு பிறகு இந்த பாதை திறந்தது, அது இந்த மகிழ்ச்சி, இந்த பிரதிபலிப்பு தான் நாங்கள் இந்த பொங்கலை செய்கிறோம். இதை பொங்கலை செய்து வருகிற பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் இதை சந்தோஷமாக சாப்பிட்றது கொடுக்கறதுக்கு நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
சொல்லுங்கம்மா, அப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஓ, இன்றைய தினம் எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆ
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இந்த சந்தியா மட்டும் விடுவிச்சது,
கிட்ட வச்சு கதைங்க, கொஞ்சம் கிட்ட வச்சு இப்படி வச்சு கதைங்க. சரி.
சந்தியா மட்டும் விட்டது பெரிய ஒரு சந்தோஷம்.
ஆ
சந்தோஷத்தின் மத்தியிலே எங்களோட மக்கள் பெரிய ஒரு பொங்கல் ஒன்று பொங்குகிறார்கள். ஏனென்று சொன்னால் அப்படி அவர்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அதை வெளிப்படுத்துகிறார்.
ம் ம் ம்
இன்றைய தினம் இந்த இடம் இந்த ரோட்டு மட்டும் விட்டதுக்கே எங்களோட மக்கள் இவ்வளோத்தில் சந்தோஷப்படுகிறார்கள். ஆனால் இதுக்கு மத்தியில் எங்களோட காணிகள் இவ்வளோ காணிகள் நிறைய இருக்குது.
ம்
இந்த காணிகளில் விட்டு எங்களோட மக்கள் அந்த காணிகளில் இருக்கிறதா இருந்தால் இதை விட இன்னும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். என்னென்னு சொன்னால்
கிட்டத்தட்ட அம்மாவுக்கு எத்தனை ஏக்கர் காணி இருக்கு உள்ளுக்கு?
எங்களுக்கு 4 பிறப்பு காணி உள்ளுக்கு இருக்குது விசாலான் சைட்டில்.
ஆ ம் ம்
இன்னும் விடுபட இல்லை. இங்கே எங்களோட பிள்ளைகள் எல்லாம் இரவல் வீடுகளை வாடகையும் உறவினர் வீடுகளும் அங்கேயும் இங்கேயும் இருக்கிறார்கள்.
ம் ம்
அதுகள் இருந்து இன்றைக்கு எங்களை தான் மனம் நொந்து கொண்டு இருக்கிறார்கள். அம்மா எங்களுக்கு காணி வேண்டி தரையில்லை, பூமி வேண்டி தரையில்லை என்று சொல்லி மனம் நொந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
எங்களால் ஒன்றும் செய்யலை. ஏன்னாட்டா எங்களோட பூர்வீக காணிகள் முழுக்க இங்கே உள்ளுக்கு அவை இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. நாங்கள் இங்கே முந்தி இருந்து விவசாயம் செய்த நாங்கள் இந்த விவசாயம் செய்து தான் நாங்கள் எங்களோட அம்மா அப்பா விவசாயம் செய்து தான் எங்களை வளர்த்தது.
ம் ம்
அதே போன்று நாங்களும் திருமணம் செய்து இங்கே ஊரில் இருக்கின்ற காலத்தில் 90க்கு முதல் நாங்களும் திருமணம் செய்து நாங்களும் விவசாயம்தான் செய்தேன்.
ம்
நான் எல்லாம் விவசாயம்தான் என்ற மனுஷன். நான் எங்களோட குடும்பமே விவசாயம்தான்.
ஆ
ஆனால் இப்போ நாங்கள் இடம்பெயர்ந்து போய் எங்களுக்கு விவசாயம் செய்கிறதுக்கு பூமி காணி இல்லை, எங்களை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு காணி இல்லை.
ம் ம்
இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ எனக்கு விவசாயம் செய்ய தெரியும், ஆனால் எங்கட பிள்ளைகளுக்கு விவசாயம் செய்ய தெரியாது.
என்ன காணி இல்லாமல் ஆக்களை செய்ய தெரியாதானே இடங்கள்.
ஆம்பளை பிள்ளையாண்டானா பொம்பளை காணி இல்லை, குத்தகைக்கும் எடுத்து செய்யலை. அது வளங்கள் எங்களுக்கு இடம்பெயர்ந்து இப்போ இருக்கின்ற இடங்களில் வளங்கள் இல்லை. நாங்கள் கூடுதலாக முகாங்களெல்லாம் இருந்து வாழ்ந்த நாங்கள். அப்போ நாங்களால் விவசாயம் செய்ய முடியாது. அப்போ இந்த ரோட்டு மட்டும்தான் விட்டிருக்கிறார்கள். இது மிக மிக சந்தோஷம் எங்களுக்கு. இருந்தாலும் எங்களுக்கு இந்த காணிகளை விட்டால் எங்களை வாழ்வாதாரத்தை நாங்கள் மேம்படுத்தலாம், எங்களோட புள்ளிகளை கொண்டு வந்து அமர்த்தலாம், நாங்கள் போய் குடியிருக்கலாம்.
சுதந்திரமாக நிம்மதியாக வாழலாம்.
நிம்மதி நிம்மதி. ஏன்னு சொன்னால் இப்போ பரம்பரையாக போக போகுது எங்களுக்கு. என்ன இப்போ எனக்கு விவசாயம் செய்ய தெரிஞ்ச மாதிரி என் பிள்ளைக்கு தெரியாது. அதே போன்று என் பிள்ளைக்கும் இந்த விவசாயம் செய்கிறது தெரியாது.
சரியா?
இது ஒரு பரம்பரையாக தெரியாத அழிந்து போகிற ஒரு அறிகுறி இதில் இருக்குது. அப்போ அதொரு எங்களுக்கு இதொரு குறைபாடும் இதொரு துன்பமாக இருக்குது.
சரி அம்மா.
ஆனால் நானே இங்கே இருந்து 90க்கு முதல் நான் திருமணம் செய்து இங்கே இருந்து விவசாயம் செய்து தான் நாங்கள் வாழ்ந்த நாங்கள். விவசாயத்தை விட வேறு ஒரு தொழில் பெருசாக எனக்கு மதிக்க தெரியாது. இருந்தாலும் எங்களுக்கு இந்த காணி வந்து இருக்கிற குடியிருப்பு காணிகள் இதே போன்று விட வேணும்.
சரி அம்மா, நன்றி நன்றி அம்மா, நன்றி.
இதுதான் எங்களோட குறிக்கோள். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. போட்டாண்ணே.
சூர்யா எத்தனை இருந்து நான் தண்ணி எடுப்போம், தண்ணி எடுப்போம். எத்தனை
என் கேமராமேனை பார்த்தீங்களா? நன்றி அக்கா.
ஐயா முக்கியமான ஆள்.
பொங்கல் பொங்கி முடிஞ்சது பாருங்க. என்ன பொங்கல் படைக்க போகிறீங்களா? எதில் படைக்க போகிறீங்க? சரி சரி.
படையலையோ இல்லாட்டி
<laughs> தற்போது மக்களே பொங்கல் பொங்கி முடிஞ்சது பாருங்க. இப்போ வந்து பொங்கல் வந்து எல்லா மக்களுக்கும் வந்து கொடுக்க போயினோம் பாருங்கள். எப்படி இருக்குதாண்டு இங்கே பாருங்க, எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. நிறைய பேர் போய்க்கொண்டே இருக்கணும். வந்து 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 இப்போ இலையெல்லாம் வந்துட்டு பொங்கல் பொங்கி முடிஞ்சது. என்ன மாதிரி எப்படி அப்படி பொங்கல் பொங்கி முடிஞ்சிட்டு நீங்கள் அடுத்த ஆட்டம் என்னது
இப்போ அடுத்த இடம் மக்களுக்கு வழங்குற
வழங்குறதான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு.
சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம். 35 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் எங்களோட மண்ணில் காலடி வச்சு நாங்கள் சந்தோஷமாக இப்போ பொங்கல் செய்து போகிற ஆட்கள் எல்லாருக்கும் பொங்கல் வழங்கி கொண்டிருக்கோம்.
அதான் அதான். ம் சரி சரி ஐயா, okay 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 okay.
ரைட்டு, நன்றி.
Pongal பொங்கி உறாக்கியாச்சு பாருங்கோ. பிரச்சனை இல்லை, குடிங்க, தண்ணி தானே. ரைட் வாங்கோ. ஆ ஆ நடங்க நடங்க ஐயா, நடங்க ஐயா, நடங்க ஐயா, நடங்க. பாருங்க இப்போ வந்து இதில் முன்னே பார்த்தீங்கன்னா பாருங்க வந்து இராணுவத்தினருக்கு வந்து இப்போ வந்து பொங்கலை கொண்டு போயினோம் பாருங்க. உண்மையில இதுதான் சந்தோஷம். இராணுவத்துக்கு நாங்கள் கொடுக்குறத ஓகே, இராணுவம் வந்து எங்களோட காணிகளை முழுமையாக விடணும்னு தான் மக்கள் அபிப்பிராயம் இருக்குது. பார்ப்போம் வந்து இதில் நினைக்கணும் பாருங்க. சார் நான் வீடியோ எடுக்கல, நீங்கள் எடுங்க கொடுங்க. பாருங்க இராணுவத்தினர் கொடுத்தாச்சு வந்து இராணுவத்தினருக்கு கொடுத்தாச்சு பாருங்க. இதில் மக்கள் வந்து சந்தோஷத்தில் வந்து பாருங்க வாங்கி வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் பொங்கல்களை. அண்ணா வா அக்கா வாழையில தாங்க, அக்கா வாழையில தாங்க. ரைட் வாழையில தாங்கோ, பொங்கலை சாப்பிடுவோம். சிமித் இதே மாதிரி அப்படியே கையோட பிடிங்க இந்த போனையும் பொங்கல் வாங்குவோம். அண்ணா பொங்கலை போடுங்க அண்ணா, சாப்பிடுவோம், சந்தோஷமா இருக்குது. அப்படி இருக்குது பாருங்க. இதான் இந்த சந்தோஷம் கிடைக்காதப்பா வாழ்க்கையில். ரைட் சாப்பிட்டு பார்த்து உங்களை சொல்கிறேன். அம்மாலாஜி ரைட், ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்க பொங்கல் வாங்கியாச்சு, பொங்கல் வாங்கியாச்சு. ஒரு இடத்த போனாதான் வந்து நாங்கள் பொங்கலை வந்து பொங்கல் எடுத்து சாப்பிடலாம். இப்போ இதில் சாப்பிடலாம் இருக்கு, அங்கால போய் இருப்போம், முதல் இருந்து தான் சாப்பிடணும் பொங்கல். பாருங்க எவ்வளோ மக்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்குன்னு பாருங்க இடத்த.
பாருங்கள் மக்களே, இதுக்குள்ளால பாருங்கள், இராணுவத்தினர் வந்து வேலை செய்து கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா? இதில் பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே மக்கள் நிற்கணும் பாருங்கள். இந்தா
வா.
நல்லிணக்கத்தின் செயல் திட்டம்னு சொல்லி ஒரு இதோண்டு போட்டிருக்கணும் பாருங்கள் இதில். அங்கள் வணக்கம் அங்கள்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு வந்து 35 வருஷத்துக்கு பிறகு இந்த காணி இந்த ரோட்டு பாதை விட்டு இருக்குது, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம்,
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க அதை சொல்லிட்டு.
நான் 1982ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு போனேன்.
ஆ
நான் 2002 திரும்ப வந்தேன்னா இன்றைக்கு தான் இந்த பக்கம் வந்திருக்கிறேன்.
ம்
இதுவரை காலத்தில் சந்தோஷம். ஆனால் எங்கட காணிகள் இன்னும் தோட்டம் செய்யணும் போல பார்க்க தெரியுது, இடங்களும் சரியாக தெரியுது இல்லை.
ம்
கண்ட முழிக்க முடிக்க முடிக்க கிடையில பலாலி சந்தைக்கு வந்தாச்சு. முந்தி
கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை ஏக்கர் காணிகள் இருக்குது, அது சம்மந்தமாக சொல்லுங்கள்.
எங்களுக்கு ஒரு 5000 கண்டு தோட்டம், 5000 இல்லை ஒரு 6000 7000 கண்டு தோட்டம், வீட்டு காணிகள் எல்லாமே இருக்குது. கொஞ்சம் கணக்கு ஓ கிடக்கு.
ம் ம் ம்
வீட்டு காணி இருக்குது, வீடு இருக்குது, 2 வீடு, ஒரு வீடு இருக்குது, 2 வீடு, ஒரு வீடு வட்டை வழுக்கடா, மற்ற வீடு அதுக்குள்ளே நாட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம்.
ஆ
ஒரு வீடு இருக்குது வியாபார சந்தையில் தம்பால ரோட்டில்.
ஆ ஆ வீடு உடஞ்சப்படி கிடக்கா இல்லாட்ட? ஆ
பாவிக்கிறாங்களேன்னு தான் கேள்வி, ஆமி இருக்குதுன்னு கேள்வி. படையாக நான் பார்க்கலன்னு.
சரி சரியா.
மனுஷன் சீனன் அந்த வீடு இருக்குது, காணிகள் பூமிகள் எல்லாம் கணக்காக இருக்குது எங்களுக்கு.
ஆ ம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம். இனி இதை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தினா சந்தோஷம்.
ம் ம் ம்
இதெல்லாம் கட்டிடங்களாக ஒரே கட்டிடங்களாக கட்டிடங்கள் இடிச்சு விடுறாங்களே அவங்க.
இந்த இடம் வந்து முதல் வந்து
இதெல்லாம் பலாலி சந்தை மீன் இந்த முந்தி மீன் கடை இதெல்லாம் வந்து நாங்கள் மீன் பண்ணுறது.
ஆஹா ஆ மீன் ஆ இந்த இடம் தானே என்ன?
ஓ, இந்த இடம் தான்.
சரி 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 அங்கள் வேறு நாங்கள்
Okay
சரி, நன்றி.
சந்தோஷம் வந்த சந்தோஷம் எங்களை இது கதைக்க சந்தோஷம்.
okay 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 bye okay bye.
நன்றியா, நன்றி நன்றி. பொங்கல் உண்மையாகவே பயங்கரமாக சுடுவது நல்லா இருக்குது. பாருங்க மக்களே, வேறு லெவலில் இருக்குது பொங்கல். வாங்க வாங்க, இங்கே வாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்காப்பா. ஆ வாங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம். சாப்பிடுவோம், நீங்கள் எடுங்க.
காலமே சாப்பிடல
அதுதான் நூட்டி பிறகு தானே சாப்பாடு.
சாப்பாடு போகிற இடம் தான் சாப்பாடு
எங்கே போகிறாங்களே. நல்லா இருக்கு நம்ம.
நல்லா இருக்கும். வேற என்ன உறவுகளே, இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இதில் குறிப்பாக வந்து முதல் முதலாக காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி பாருங்கள். நிறைய பேர் காணொலி பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத தான் பார்க்குறீங்க நிறைய பேர். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.